நாங்கள் தன்னிச்சையாக செயல்படவில்லை சர்வதேச விதிகளுக்கு உட்பட்டு தான் செயல்படுகிறோம் ராஜதந்திர ரீதியிலான தீர்வுகளை தான் முதலில் நாடுகிறோம் அது கிடைக்காத பட்சத்தில் தான் ஆயுதத்தை கையேந்துகிறோம் என்பதுதான் ஈரானுடைய வாதமாக இருக்கிறது இந்த யுத்தத்தை கூட ஈரான் ஆரம்பிக்கலங்கிறது நமக்கு தெரியும் இஸ்ரேல் தான் ஆரம்பித்திருந்த நிலையில் பதிலடி தாக்குதல்களை தான் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்கிறது ஈரான் இப்படியான சூழலில் தான் செக்யூரிட்டி கவுன்சிலுடைய தீர்மானம் என்ன வரப்போகிறது என்கிற கேள்விகள் இருக்கக்கூடிய நேரத்தில் ஜியோலிச அமைப்பு மீட்பு என்கிற வார்த்தையை தான் ஒரு ஒரு இயக்கமாக தான் அதை பார்ப்பாங்க தவிர ஒரு நாடாக அவங்க பார்க்க மாட்டாங்க ஏன்னா அது நாடு கிடையாது இஸ்ரேலில் எடுத்துக்கிட்டோம்னா இஸ்ரேலில் இருந்து மட்டும் பிரான்ஸை சேர்ந்த கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் பேர் இருப்பதாகவும் அவ்வளவு மக்களை வெளியேற்றுவதற்கு பிரான்ஸ் தலைப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது முதலாவதாக ஈரானை பொறுத்தவரை இந்த டைமில் அவங்க எடுக்க வேண்டிய ஒரு புத்திசாலித்தனமான முடிவாக அவர்கள் இதை எடுக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால் அமெரிக்காவோடு தாக்குதல் நடத்தாமல் இருப்பார்கள் ஆயத்துள்ள அறிவிப்பில் எங்கேயுமே யூஎஸ் பற்றி எதுவுமே அவர் பேச இன்றைய தினம் எஸ் ஒய் யூ ஆளும் கட்சியினுடைய மாணவர் அமைப்பு சார்பாக ஒரு பைக் ரைடு ஒன்னு நடத்துகிறாங்க பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக கொழும்பில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன தூதுவர ஆலயத்துக்கு முன்னாடி அந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறது பைக்கில் எல்லோரும் கலந்து கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க நானும் பங்கேற்கிறேன் அனைவரும் இந்த வீடியோ பார்க்கிற கொழும்பில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் அந்த போராட்டத்தில் முடியுமுன்னா கலந்துக்கிறேன் பைக்ல தான் அதில் வரணும்னு அந்த போராட்டமே பைக் ரைடாக தான் அறிவிச்சிருக்கிறாங்க எனவே பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஜனநாயக ரீதியாக குரல் குரழுப்பு விரும்புகிறார் சகோதரர்கள் அதிலே கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள் முடிவானவங்க அந்த கோஃபியா இருந்தால் அதை போட்டுக்கிறோங்க அதே மாதிரி உங்க பைக்கை கண்டிப்பாக எடுத்துக்க பாலஸ்தீனத்தினுடைய அடையாளங்களை வைத்துக்கிட்டு வர முடியுமாக இருந்தால் அது பெரிய விவகாரமாக இருக்கும் எனவே அந்த ஆர்ப்பாட்டத்திலும் கலந்து கொள்ளுங்கள் என்கிற கோரிக்கையும் சகோதர நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இஸ்ரேல் ஈரான் ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையிலான யுத்தம் என்பது உச்சநிலையை அடைந்து கொண்டிருக்கிறது நமக்கெல்லாம் தெரியும் நேற்றைய தினம் அமெரிக்கா ஈரானுடைய அணு நிலையங்கள் மூன்றின் மீது தாக்குதல்களை நடத்தியிருந்தது இருந்தது அதில் மிக முக்கியமாக போர்ஜோ அணுமின் நிலையம் தான் உலகத்தினுடைய பார்வைக்கு எட்டியிருக்கக்கூடிய முக்கியமான இடமாக இருக்கிறது காரணம் என்னன்னா செறிவூட்டப்பட்ட யுரேனியம் வைக்கப்பட்டிருக்கிறது செய்திகள் தொடர்ந்து வெளிவந்த நிலையில் அதற்குள் செறிவூட்டப்பட்ட பாதிப்பில்லை ஆனால் அதற்குள் ஈரானுடைய அதிகாரப்பூர்வ ஐஆர்ஜி அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் நேற்றைய தினமே நம்ம பார்த்திருந்தோம் இருந்தாலும் ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்திய அடுத்த அரை மணி நேரங்களுக்குள்ளாகவே இஸ்ரேல் மீது தாக்குதல்களை நடத்தியது ஈரான் எனவே ஈரானுடைய முழுமையான பார்வை இஸ்ரேலை நோக்கி இருக்கிறது என்பது நமக்கெல்லாம் தெரியும் இருந்தாலும் இன்றைய தினம் ஐநாவினுடைய கவுன்சில் பாதுகாப்பு தீர்மானம் ஒன்றை சீனா மற்றும் ரஷ்யா ஆகிய இரு நாடுகள் கொண்டு வருகின்றன நிரந்தர உறுப்பு நாடுகளாக ஐந்து நாடுகள் இருக்கிறது சீனா ரஷ்யா தவிர்த்து பிரான்ஸ் பிரிட்டானியா அமெரிக்கா ஆகிய மூன்று நாடுகளும் இருக்கின்றன இந்த மூன்று நாடுகளும் வெஸ்ட் நாடுகள் அந்த மூன்றுமே இஸ்ரேலுக்கு ஆதரவான நாடுகள் என்பது நமக்கு எல்லாம் தெரியும் அதே நேரத்தில் சீனாவும் ரஷ்யாவும் நெருங்கிய நண்பர்கள் என்பதும் நமக்கு எல்லாம் தெரியும் இதை தாண்டி செக்யூரிட்டி கவுன்சிலில் தற்காலிக உறுப்பினர்கள் என்று பதினான்கு நாடுகள் இருக்கின்றார்கள் இவர்களுக்கு தலைமையாக அல்ஜீரியா தற்போது செயல்பட்டு வருகிறது இந்த பதினான்கு நாடுகளோடு இருக்கக்கூடிய ஐந்து நாடுகள் மொத்தமாக நாடுகள் இன்றைய இந்த நிகழ்வில்

தீர்மானம் என்ன வரப்போகிறது என்கிற கேள்விகள் இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் முதல் தடவையாக அமெரிக்காவினுடைய தாக்குதலுக்கு பிறகு ஈரானுடைய அதி உச்ச தலைவர் அவருடைய கருத்தை வெளியிட்டிருக்கிறார் அந்த கருத்தை நம்ம பார்த்தோம்னு சொன்னா எங்கேயுமே அவர் அமெரிக்காவை குறிப்பிட்டதாக காண முடியல ஆனால் அவருடைய அறிக்கையில மிக தெளிவாக இஸ்ரேலுக்கு எதிரான தண்டனைகள் தொடரும் என்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு அமைப்பு தண்டிக்கப்படுகிறது தண்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது தண்டிக்கப்படும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறார் ஆயத்துல்லா அலி ஹாமணி இந்த ஆயத்துல்லா அலி ஹாமணி

ஆக்கிரமிச்சு உருவாக்கப்பட்ட ஊர் என்கிற பெயரை அவர்கள் பயன்படுத்துவார்கள் இப்படி பெயர்ல கூட ஜியோனிசத்தை சொல்லித்தான் இவர்கள் பயன்படுத்துகிற காட்சியும் உச்சமாக நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் தான் அதே வேட பயன்படுத்தி தான் இன்றைக்கு ஜியோனிச எதிரி ஒரு மிகப்பெரிய தவறை செய்திருக்கிறார் இந்த குற்றத்தை பெரிய குற்றத்தை செய்தவருடைய தண்டனை தொடர்ந்து கொண்டிருக்கிறது இனியும் தொடரும் என்பதை தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் ஆயத்துள்ளா அலி ஹாமணி அவங்க வெளியிட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது எனவே ஆயத்துள்ளா அலி ஹாமணியினுடைய இந்த அறிக்கை என்பது முதல் தடவையாக அமெரிக்காவினுடைய தாக்குதலுக்கு பிறகு வெளியாகி இருக்கக்கூடிய அறிக்கையாக இருக்கிறது இதே நேரத்தில் நேற்றைய தினம் அமெரிக்காவுடைய தாக்குதலுக்கு பிறகு உடனடி பதிலடியை ஈரான் வழங்கியிருந்தது அதற்கு பிறகு இஸ்ரேலும் ஈரான் மீது தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள் நம்முடைய இரவு வீடியோவிலையும் அதை நம்ம சொல்லியிருந்தோம் அது சம்பந்தப்பட்ட வீடியோக்களையும் ஈரானே வெளியிட்டும் இருந்தார்கள் எங்களுடைய நிலையங்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்று அதை தாண்டி நேற்று இரவு திடீரென இஸ்ரேலுடைய அறிவிப்பு வந்தது எப்படின்னு கேட்டால் ஈரான் இருபத்தி ஓராவது அலை தாக்குதல் எங்கள் மீது நடத்த ஆரம்பித்திருக்கிறது என்று சொல்லி உடனடியாக அறிவிப்புகளை வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள் ஆனால் உண்மையான நிலை என்னன்னா அந்த கிறுக்கு பிடிச்சி அலைகிறவனுக்கு எந்த பக்கமாக எவன் அடிக்கிறானுங்கிறதே தெரியாத ஒரு நிலை வந்துடும் அந்த மாதிரி தற்போது இஸ்ரேலுடைய நிலை உலகமே உங்களை எப்படி தான் நினச்சிருந்தது நீங்கள் உலகத்துக்கு என்ன பிம்பத்தை காட்டியிருந்தீங்க ஏ இஸ்ரேல்னா எப்படி தெரியுமா எவன் வந்தாலும் எங்கு வந்தாலும் உடனே கண்டுபிடிச்சிருவாங்க இப்படியெல்லாம் பீத்திக்கிட்டு தெரிஞ்சவங்களுக்கு நேற்றைய தினம் இருபத்தி ஓராவது அலையோ எந்த அலையோ நேற்றைய தினம் அதாவது மிட் நைட்டில் எந்த தாக்குதல்களையும் ஈரான் நடத்தவே இல்லை ஈரானுடைய ஈவன் ஒரு ட்ரோன் அட்டாக் கூட ஈரான் பண்ணலை என்கிறது ஐஆ இானுடைய ராணுவம் எல்லோருமே அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நேற்று திடீர்னு என்ன பண்ணாங்கன்னு கேட்டால் ஜெருசலம் அந்த பகுதிகள் எல்லாத்துக்கும் சைரனை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க இஸ்ரேல் என்ன சிஸ்டம் வச்சுருக்கிறாங்கன்னு கேட்டால் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இஸ்ரேலியர்கள் இஸ்ரேலுக்குள்ளே யார் போனாலும் மொபைலில் ஒரு அப்ளிகேஷன் ஹோம் ஃப்ரண்ட் அப்ளிகேஷன் இருக்குது அதை போட்டுக்கிறானு அந்த அப்ளிகேஷனில் என்ன ஆகும்னு கேட்டால் சைரன் வந்துருச்சுன்னு சொன்னால் ஏரியா எந்த ஏரியான்னு குறிப்பிட்டு ஜெருசலம் பகுதிகளில் யாராவது ஒரு ஏவுகணை தாக்குதல் அல்லது ட்ரோன் அட்டாக் அல்லது விமான தாக்குதல் எது நடந்தாலும்

அறிவித்தார்கள் உண்மையிலே ஈரான் இருபத்தோராவது அலை தாக்குதல் நடத்தல ஆனால் மாறாக நேற்று தாக்குதல் நடத்தியது ஈரான் அல்ல எமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய படைப்பிரிவு அவர்கள் நேற்று பலாஸ்டைன் டூ என்கிற பலிஸ்டிக் மிசைல் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் அதனுடைய அழிவுகள் எப்படிப்பட்டது என்கிற விவரங்கள் இன்னும் கிடைக்கவில்லை கிடைக்கிற போது அதையும் நம்ம உங்களோட பகிர்ந்து கொள்வோம் ஆனால் எமன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சவுதிக்கு கீழே இருக்கும் அது மட்டுமல்லாமல் அது வந்து ரெட்சி செங்கடல் பார்டர்ல இருக்கக்கூடியது ஈரான் எங்கே இருக்கும்னா பேர்ஷியன் வளைகுடாவுல இருக்கும் ஆனால் என்ன பண்றாங்க

அந்த தாக்குதல்கள் எப்பொழுது நடத்தப்படும்னா கண்டிப்பாக ஈரானுடைய அறிவிப்பு வந்ததோடு தான் அந்த தாக்குதல்களை அவங்க நடத்துவாங்கிறது நமக்கு எல்லாம் தெரியும் இதே நேரத்தில் பல நாடுகளும் இஸ்ரேலில் இருந்து அவர்களுடைய குடிமக்களை வெளியேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் ஈரான் தெளிவாக சொல்லிட்டாங்க வெளிநாட்டவர்கள் யாராக இருந்தாலும் வெளியே போய் கொள்ளலாம் அது அவர்களுடைய உரிமை நீங்க லேன் ரூட்டில் பார்டர் வழியாகவும் வெளியே போக முடியும் அஃபீஷியலாகவே உங்களுக்கு நாங்கள் அனுமதி தருவோம் அதே நேரத்தில் விமானம் மூலமாக யாராவது வந்து அழைச்சிக்கிட்டு போகணும்னா கூட தாராளமாக அழைச்சிக்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க இஸ்ரேலில் எடுத்துக்கிட்டோம்னா இஸ்ரேலில் இருந்து மட்டும் பிரான்ஸை சேர்ந்து

எல்லாரும் யோசிப்பீங்க எல்லாரும் அது அந்த அந்த சிந்தனை இருக்கும் ஆனால் அது இல்லை யதார்த்த கல நிலவரம் அப்படி இல்லை இரானை பொறுத்தவரையில் இந்த டைமில் அவங்க எடுக்க வேண்டிய ஒரு புத்திசாலித்தனமான முடிவாக அவர்கள் எதை எடுக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னால் அமெரிக்காவோடு தாக்குதல் நடத்தாமல் இருப்பார்கள் ஆயத்துள்ளா அலி ஹாமனியினுடைய அறிவிப்பில் எங்கேயுமே யூஎஸ்ஐ பற்றி எதுவுமே அவர் பேசலை இஸ்ரேலுக்கு தான் நாங்கள் அடிப்பம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்லுவாங்கன்னா எங்களுடைய நேரடியாக யுத்தத்துக்கு வந்தது அவங்க இவங்க வந்து குண்டை போட்டாங்க போனாங்க அதுக்கு நாங்கள் செக்யூரிட்டி கவுன்சில் வழியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம் யூஎன்னோட பேசுகிறோம் அப்படிமாங்க அதுக்கு முதன்மை காரணம் என்னன்னு சொன்னா ஒரே நேரத்தில் இரண்டு பலமான எதிரிகளை வைத்துக் கொள்ளக்கூடாது எவனையாவது ஒருத்தனை டோட்டல் டேமேஜ் பண்ணனும் இப்ப இஸ்ரேல் அவங்க டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அமெரிக்காவோடும் யுத்தத்துக்கு போயிட்டாங்கன்னு சொன்னா இஸ்ரேல் தப்பிச்சிருவாங்க அதுக்கு தான் இஸ்ரேல் அந்த வேலை பார்க்கறது எதுக்குன்னு கேட்டா அமெரிக்காவோட கோர்த்து விட்டுட்டு அவன் தப்பிச்சுக்கிறதுக்கு அதனால தான் ஆயத்துள்ள அலி ஹாமணி திட்ட தெளிவாக அந்த ரூடுக்குள்ள போகாம என்ன பண்றாருன்னு சொன்னா அப்படியே இஸ்ரேல் பக்கமே திரும்பி நிற்கிறாரே ஒன்னால தான் அவனே உள்ள வந்தான் அதனால உனக்கு தான் அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு அடிக்க இருக்கக்கூடிய வேலையை தான் அவங்க பார்க்க போறாங்கங்கிறது தெரியுது எது எப்படி போனாலும் இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை ஈரான் தொடரும் அதே நேரத்தில் அமெரிக்கா மீது அவங்க தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சா முதல்ல அவங்க வளைகுடா நாடுகள் மேலே தான் தாக்குதல் நடத்துவாங்க வளைகுடா நாடுகளை பஹ்ரைனுடைய போர்ட்டுக்கு அடிக்கலாம் கோய்த்துடைய போர்ட்ல அடிக்கலாம் அல்லது கத்தாருடைய போர்ட்டில் அடிக்கலாம் எங்க அடித்தாலும் அது அமெரிக்காவில் பேஸ் அது கத்தாருக்கோ குவைத்துக்கோ பஹ்ரைனுக்கோ யூஏக்கோ அடித்ததாக ஆகாது ஆனாலும் அங்க ஒரு சின்ன ராஜதந்திர பிரச்சனை ஏற்படும் என்று சொன்னால் ஏற்கனவே இந்த நாடுகளோட அவங்க ஒரு சுமூகமான மோசமான நிலையை எட்டி இருக்கிறாங்க சவுதி அரேபியாவுக்கும் அவங்களுக்கு மத்தியில் ஒரு நல்ல நெருக்கம் சுமூகமான நெருக்கமே வந்திருக்கிறது இன்னும் சொல்ல வரலாற்றில் ஒரு தடவை கூட இல்லாத வகையில் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பதாக சவுதி அரேபியாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் நேரடியாக ஈரான் போய் ஜனாதிபதி பிரதமர் எல்லா எல்லோரையும் சந்தித்ததோடு ஆயத்துல்லா அலி ஹாமனியையே நேரடியாக சந்திச்சிருந்தார் இரண்டுமே இரண்டு துருவங்களாக இருக்கக்கூடியவர்கள் அப்படி இருக்கிற நேரத்தில் இவர்களுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் நேரடியாக போனது மட்டுமல்லாம மார்க்க ரீதியாகவும் இரு துருவங்களாக இருக்கக்கூடியவர்கள்

இந்தியா ஈரானாண்டு கொஞ்சம் பேர் சண்டை பிடிச்சிக்கா ஈரான் அடிச்சு தான் நோக்கணும் ஈரான் இல்லாமல் போக தான் வேணும்னு கொஞ்சம் பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல இஸ்ரேல் ஜெயிக்குதா தூக்குதாங்கிறது எங்களுக்கு தேவையில்லை ஆனால் ஈரான் ஜெயிச்சிட கூடாதுங்கிற மாதிரிலாம் கருத்து சொல்கிறாங்கல்ல அவங்க முதல்ல புரிஞ்சுக்கிறேன்னு சவுதி அரேபியா ஈரான்லேயே போய் முதலீடு பண்ணுறான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறான் சவுதி அரேபியாவும் அவனும் நல்லா தான் இருக்கிறாங்க இவங்க உட்காந்துக்கிட்டு இந்த கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கிறதையும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய நிலைமையாக இந்த இந்த நிலை இருக்கிறது அதை தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஜிசிசி நாடுகளோட ரொம்ப நெருங்கிய ராஜதந்திர உறவுகளை ஈரான் தற்போது உருவாக்கி

நாடுகள் மேல இவங்க தாக்குதல் நடத்துவதற்கு வாய்ப்பு மிக மிக கம்மி என்கிற கருத்துக்களை தான் சொல்றாங்க எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நேரத்தில் அரபு நாடுகளை நேரடியாக அவங்க கொண்டு நிரந்தர பகையாக அதை ஆக்கிறதுக்கு விரும்பவும் மாட்டாங்க அமெரிக்காவை தற்போது இன்னொரு எதிரியாக மாற்றிக்கொள்ளவும் விரும்ப மாட்டாங்க அது புத்திசாலித்தனமும் கிடையாது என்கிற காரணத்தினால நேரடியாக இஸ்ரேலோடு தான் இந்த வார் இருக்க போகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது எனவே அதுதான் சால சிறந்ததும் அதுதான் இந்த டைமுக்கு முக்கியமானதும் என்பதை நம்ம புரியவும் முடியும் அதை தாண்டி இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும்

சிக்காது என்று அதுக்கு பெரிய பில்டப்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க இப்போ நிலைமை அப்படின்னு கேட்டால் ரேடாருக்கு சிக்கலனா நாங்கள் அடிப்படா என்று சொல்லி அடிச்சு ரெண்டாவது விமானத்தையும் சுட்டு வீழ்த்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாக இருக்கிறது இன்றைக்கு காலை வரை வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளை தான் நம்ம இதில் பார்க்குறோம் தொடர்ந்து இணைந்திருங்கள் ரஸ்மின் டாக்ஸ் என்ற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்கிறார் அதே நேரம் எம்ஐஎஸ்சி நியூஸ் என்ற நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்கிறார் அதே நேரம் டெலிகிராம் மற்றும் வாட்ஸ்அப் சேனல்களையும் இணைந்து கொள்ளுங்கள் உடனுக்குடன் இந்த செய்திகளை நீங்கள் புரிந்து கொள்ள அறிந்து கொள்ளாத வாய்ப்பாக இருக்கும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்ற நிம்மதியான கிறிஸ்தவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இஸ்ரேல் ஈரானுக்கு இந்த ஓரில் ஈரான் வெற்றி பெற வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளை முன்வைத்துக் கொள்கிறார் அதே நேரத்தில் பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக என்கிற கோரிக்கைகளோடு இன்றைய தினம் எஸ் ஆளும் கட்சியினுடைய மாணவர் அமைப்பு சார்பாக ஒரு பைக் ரைடு ஒன்னு நடத்துறாங்க பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக கொழும்புல இருக்கக்கூடிய பாலஸ்தீன தூதுவராலயத்துக்கு முன்னாடி அந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறது பைக்ல எல்லோரும் கலந்து நானும் பங்கேற்கிறேன் அனைவரும் இந்த வீடியோவை பார்க்கிற கொழும்பில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் அந்த போராட்டத்தில் பைக்கில் தான் அதில் வரணும்னு அந்த போராட்டமே பைக் ரைடாக தான் அறிவிச்சிருக்கிறாங்க எனவே பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்ப விரும்புகிற சகோதரர்கள் அதிலே கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள் முடிவானவங்க அந்த அதை போட்டுக்கிறோங்க அதே மாதிரி உங்கள் பைக்கை கண்டிப்பாக எடுத்துக்கிறங்க பாலஸ்தீனத்தினுடைய அடையாளங்களை வைத்துக்கிட்டு வர முடியுமா இருந்தால் அது பெரிய விவகாரமாக இருக்கும் எனவே அந்த ஆர்ப்பாட்டத்திலும் கலந்து கொள்ளுங்கள் என்கிற கோரிக்கையும் இந்த இடத்துல வைத்துக் கொண்டு வந்து கொள்கிறேன் வாங்கிற அவான் ரபில் ஆலமி